கதை நேரம்.
தன்னம்பிக்கை கதைகள். கடற்கரையில் கற்ற பாடம். பல வருஷத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரியில மகானந்த குரு அப்படின்னு ஒரு குரு வாழ்ந்துட்டு வந்தாரு. இவரோ அங்க ஒரு குருகுலம் நடத்தி நிறைய மாணவர்களுக்கெல்லாம் பாடம் கத்து கொடுத்துட்டு வந்தாரு. இப்படி இவர்கிட்ட பாடம் கத்துக்கிட்ட பல பேர் பின் நாட்கள்ல அவங்களும் நல்ல ஒரு குருவாக வெளிப்பட்டாங்க. இப்படி இருந்த சமயத்துல இந்த மகானந்த குரு தன்னோட சீடர்களை கூட்டிட்டு இந்த கடற்கரைக்கு போனாரு. அங்க போனவங்களோ தன்னோட சீடர்களை, இந்த பாருங்க, இந்த கடற்கரையில உக்காந்து நல்லா பொறுமையாக இந்த அலைகளையும் பாறைகளையும் இங்க வர பறவைகளையும் நல்லா வேடிக்கை பாருங்க. இத இன்னைக்கு முழுக்க பார்த்துட்டு சாயந்தரமா நீங்க குருகுலத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த சீடர்களும் குட்டி குட்டி பசங்களா இருந்ததுனால நல்லா கொஞ்ச நேரம் விளையாடினாங்க, ஓடி ஆடி நீச்சல் அடிச்சாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் கடற்கரையோரத்திலே வந்து உக்காந்துக்கிட்டாங்க. சில மாணவர்கள் அங்க இருந்த கிளிஞ்சல்களை எல்லாம் எடுத்து விளையாடினாங்க. சில பேர் அங்க ஓடிக்கிட்டு இருந்த நண்டை பார்த்து பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டாங்க. சில பேர் அங்க வர பறவைகளை எல்லாம், எப்பா எங்கேருந்து வருது இந்த பறவைகள் எல்லாம், நம்ம கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் எதுவுமே இல்லையே, அங்கிருந்து எப்படி இந்த பறவைகள் எல்லாம் பறந்து வருது, எவ்வளவு தூரம் இதுங்கெல்லாம் பறந்துருக்கும் அப்படின்னு அதை நினைச்சு யோசிச்சு ரொம்ப பிரமிச்சு போனாங்க. இன்னும் சில பேர் இப்படியே உக்காந்து இந்த அலைகள் எல்லாம் பாறைகள் மேல மோதுறத பார்த்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த உஷ்ன்னு வர சத்தத்தை கேட்டு கேட்டு ரொம்ப ஆனந்தப்பட்டாங்க. இப்படியே அந்த நாள் முழுக்க இதையெல்லாம் செஞ்சு விளையாடி வேடிக்கை பார்த்து அவங்களுடைய பொழுத கழிச்சாங்க. அப்புறம் சாயந்தரமா சூரிய அஸ்தமனத்தை இந்த கடற்கரையில உட்காந்து அந்த அழகான காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களோட குருகுலத்தை நோக்கி கிளம்பி போனாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இந்த குரு தன்னோட சீடர்களை எல்லாம் பார்த்து, ஆஹா சீடர்களே, இன்னைக்கு நீங்க உங்களுடைய முழு பொழுதையும் நான் இல்லாம கடற்கரையில கழிச்சிருக்கீங்க. நீங்கெல்லாம் இன்னைய பொழுத ரொம்ப நல்லபடியா கழிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாரும் வந்து உக்காருங்க. அப்படி உக்கார சொல்லிட்டு, இன்னைக்கு கடற்கரைக்கு போன நீங்க அங்க பாறைகள் மேல அலைகள் எல்லாம் வந்து மோதுற காட்சிய பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு எல்லா சீடர்களும், ஆமாம் குருவே, நாங்க பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி சீடர்கள் எல்லாம் சொன்னதும் குரு திரும்பவும் இந்த சீடர்கள் கிட்ட, சரி, அப்படி இந்த பாறைகள் மேல அலைகள் வந்து மோதுற இந்த காட்சியை பார்த்ததும் அது உங்களுக்கு என்ன பாடத்தை கற்பிச்சிச்சு, அதை பார்த்து உங்களுக்கு என்ன எண்ணம் தோணுச்சு அப்படின்னு கேட்டாரு. உடனே அங்கிருந்து எழுந்த ஒரு சீடன் தன்னோட குருவை பார்த்து, குருவே, எத்தனை அலைகள் வந்து மோதினாலும் அசையாம நிக்கிற இந்த பாறைகளை போல எத்தனை சோதனைகள் வந்தாலும் தளராத மனநிலை வேண்டும் அப்படிங்கிற உண்மை எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னான். இப்படி இந்த சீடன் சொன்னதும் அதை கேட்ட குரு அவனை ரொம்ப பாராட்டினாரு. ஆமா, மிக மிக அருமை. அது மட்டும் இல்ல, எத்தனை முறை மோதினாலும் பாறைகள் அசையாம இருக்கே அப்படிங்கிறதுக்காக மோதிர தன்னோட செயலை இந்த அலைகள் நிறுத்திக்கிறது கிடையாது. அதனால இது ஓய்வெடுத்துக்கிறதும் கிடையாது. அதே போலதான் நம்மளும் நம்ம நினைச்ச பலன் உடனே கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நம்மளோட முயற்சிகளை எப்பையும் கைவிட்டுடக்கூடாது. அதே நேரத்துல நிச்சயமா நடக்காது அப்படின்னு தெரிஞ்ச சில விஷயங்கள்ல நம்மளோட நேரத்தையும் சக்தியையும் வீணாக நம்ம செலவழிக்க கூடாது அப்படிங்கிறதையும் இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட இந்த சீடர்கள் எல்லாம், ஆஹா, நம்மளோட நண்பன் சொன்ன விளக்கமே ரொம்ப அருமையான விளக்கம், அதுக்கு மேல நம்ம குரு சொன்ன இந்த விளக்கமோ இன்னும் மிக மிக அருமை அப்படின்னு சாதாரண சிந்தனையில இருந்து வேறுபடுறதுனால தான் அவர் நம்ம எல்லாருக்கும் குருவாக இருக்கார் அப்படின்னு இந்த சீடர்கள் எல்லாம் உணர்ந்தாங்க. தங்களோட குருவின் சொல்படியும் நடந்தாங்க. அவ்வளோதான்.